ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அனைவருக்கும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை, இன்னைக்கு மூன்றாவது வாரம் தழு. நாங்கள் வீட்டில் தழு போட போகிறோம். அதனால் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகேவா? ஒரு மனை எடுத்துகிட்டு கழுவிட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டுட்டு அரிசி மாவால் சக்கரமும் சங்கும் வரைஞ்சிக்கிட்டேன். அது மேலே ஒரு துணி போட்டுட்டு நம்ம சாமி படம், பெருமாள் படம் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம நல்லா தொடச்சிட்டு அழகாக பொட்டு, சந்தனம், குங்குமம் வச்சு அழகாக ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபோட்டோக்கு வந்து பூ மாதிரி போட்டுக்கிட்டேன். மல்லிகைப்பூ இருந்துச்சு, அதை வச்சுக்கிட்டேன். கீழே அரிசி மாவால் கோலம் போட்டுக்கிட்டேன். இப்போது நம்ம வந்து சாமிக்கு சாமி மாதிரி நம்ம போட போகிறோம் சாதத்துலேயே. அதனால் 3 இலை வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு சாதம், இது என்ன சாதம்னா புளி சாதம். ஃபஸ்ட்டு புளி சாதம் போட்டு கிரீடம் மாதிரி ரெடி பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் லெமன் ரைஸ் வச்சு நான் வந்து ஃபேஸ்க்காக லெமன் ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை நல்லா அப்படியே அந்த ஓரளவுக்கு எனக்கு எப்படி வருமோ அப்படி தான் ஓரளவுக்கு எனக்கு பண்ணிக்கிட்டேன். தேங்காய் ரைஸ் வச்சு நம்ம காதும் குண்டலமும் ரெடி பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா அதை புருவத்துக்கும், காஞ்ச மிளகா தயிர் சாதம் வந்து நாமத்துக்கும் அதெல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வாய் கீழே வந்து அந்த நாமம் கீழே அந்த வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுட்டேன் தயிர் சாதத்துக்கு. இப்போ வாய் ரெடி பண்ணியாச்சு. ஃபைனலி வந்து நம்ம ஃபேஸ் கொஞ்சம் ரெடி பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. இப்போது சக்கரம் மாதிரி சங்கு சக்கரம் ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ சக்கரம் ரெடி பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போது சங்குக்காக தயிர் சாதம் எடுத்திருக்கேன். சக்கரத்துக்கு சக்கரை பொங்கல் வடை வச்சுருக்கேன். இப்போது சங்குக்கு இது வந்து தயிர் சாதமும் வடையும் வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டேன். சுற்றி கிரீடம் சுற்றி ஒரு 4-5 வடை வச்சேன். அதுக்கப்புறம் வந்து சுண்டலுக்கு வந்து ஹாரம் மாதிரி வச்சேன். வடையும் ஹாரம் மாதிரி வச்சுக்கிட்டேன். சுண்டலுக்கு ஹாரம் மாதிரி நல்லா அழகாக கீழே வச்சேன். அப்புறம் வாழைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன், அதுவும் வந்து ஹாரம் மாதிரி வச்சேன். அப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். சாம்பிராணியெல்லாம் போட்டுட்டு வீடுக்கு வாசலுக்கு உள்ளே வெளியே சாமிக்கு எல்லாத்துக்கும் வந்து ஃபுல்லாக சாம்பிராணி காமிச்சிட்டு சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இங்கே வச்சுடுவேன். ஃபைனலி லுக்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்காரா? ஏதோ சுமாராக எனக்கு தெரிஞ்சுது, என்னால் முடிஞ்சது. மாவிளக்கு மறந்துட்டேன் பாருங்கள். மாவிளக்கு வச்சு வெத்தலை வச்சு தேங்காய் உடச்சி படைச்சி வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு தயிரில் சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன்.